ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரம் மாரியம்மனுங்க. சமயபுரம் மாரியம்மன் வந்து நம்ம வில்லேஜுக்கு வந்திருந்தாங்க. இவங்கள வந்து பார்த்திங்கன்னா எதிர்ச்சியாக தான் நான் பார்த்தேன். இவங்கள டக்குன்னு வீடியோ எடுத்துட்டேங்க உங்களுக்காக. ஏன்னா நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க சமயபுரம் மாரியம்மனை. பார்க்குறதுக்கு தத்ரூபமாக அவ்வளோ அருமையாக அழகாக இருந்தாங்க. நீங்களும் பார்க்கணும் இந்த காட்சி அப்படின்றதுக்காக உங்களுக்காக நான் வந்து படம் பிடிச்சு காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். உண்மையே ரியலாக நான் வந்து ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். அந்த நேரத்துக்கு அந்த டைமிங்க்கு கரெக்டாக வந்துச்சுங்க.
கோட்டு சித்திரை அமாவாசைக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய் 3 நாளில் நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடக்கும். அம்மனுடைய மயான கொள்ளை நடக்கும் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை பெருமாள் உற்சவம் நடக்கும், கரகம் வரும், சமயபுரத்தை வந்து விளையாடுவா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எல்லைக்குள்ளே வந்துருக்குது. பக்தர்கள் வந்து சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா இன்னும் சிறப்பாக இருக்கும். எந்த குறையும் வராது இருக்கும். சமயபுரத்தா இன்றைக்கி வந்துக்கிறது வெள்ளிக்கிழமை நாள், அதுவும் நம்ம பார்டருக்கு வந்தது நம்மளுக்கெல்லாம் பெருமை. நம்மளை வாழ வைக்குவா.
சரிங்க sir, thank you.
Thank you.
வண்டி பின்னாடி வருது. சரி, தேங்க்ஸ்ண்ணா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இவங்களை வந்து கேப்சர் பண்ணி உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு எனக்கு கிடைச்ச கிஃப்ட்டுன்னு நினைக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து சமயபுரத்துலேருந்து அம்மாவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வண்டியில் எடுத்துகிட்டு வந்து அவங்க புதுசாக ஒரு கோயில் கட்டியிருக்காங்களாம் பக்கத்து வில்லேஜில் வைக்கிறதுக்காக. அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கிராமத்தில் வந்து இந்த மாதிரி சுற்றிட்டு, அதாவது கிராமமே சுற்றின்னு வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து சிலை வைக்கிறோம், சமயபுரத்தை அம்மாவை வந்து நம்மளுடைய கோயிலில் வைக்கிறோம் அப்படின்றதுக்காக தெரியப்படுத்துறது.